Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா, நம்ம வந்து தீபம் ஏற்றும் போது எண்ணெய் கசிவு கொஞ்சம் கூட ஏற்படாமல் இருக்க ஒரு 2-3 டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து எப்பவுமே நம்ம விளக்கு வாங்கினோடனே நார்மலாக தண்ணியில் ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வைப்போம் இல்லைங்களா. அப்படி இல்லாமல் கொஞ்சம் ஜில்லுன்னு, அதாவது ஐஸ் வாட்டர் இல்லாட்டி ஐஸ் க்யூப் சேர்த்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த விளக்கோட ஹீட் கொஞ்சம் கம்மியாகி எண்ணெய் கசிவு அதிகமாக ஏற்படாமல் இருக்குங்க. அதுக்காக ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட எண்ணெய் கசிவு இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் கசிவு இல்லாமல் இருக்கிறதுக்கு பின்னாடி 2-3 டிப் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்னு பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஐஸ் க்யூபோ ஐஸ் வாட்டரோ சேர்த்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோவா ரொம்ப எண்ணெய் கசிவு ஏற்படாமல் இருக்குங்க, எண்ணெயும் அதிகமாக இழுக்காமல் இருக்கும். ஸோ 2-3 மணி நேரம் இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சிடலாங்க. இந்த டிப் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன், பார்க்கல அப்படின்னா இப்போ கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. புது விளக்காக இருந்தாலும் சரிங்க, இல்லை ஆல்ரெடி பழைய விளக்கு லாஸ்ட் இயர் யூஸ் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, அந்த விளக்காக இருந்தாலும் சரி, நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டு ஃபேனுக்கு கீழே ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டவல் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக தொடச்சி கூட எடுத்துட்டு நீங்கள் தீபம் போடும்போது இந்த மாதிரி கீழே வச்சு நீங்கள் எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா எண்ணெய் அங்கங்கே சிந்தி அதையும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ விளக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளேட் எடுத்துக்கோங்க. நான் சும்மா உங்ககிட்ட செஞ்சு காமிக்கிறதுக்காக ஒரு 5 விளக்கு மட்டும் எடுத்து ஒரு குட்டி பிளேட் எடுத்திருக்கேன். அதுக்கு பின்னாடி வந்து நம்ம வந்து ஏதாச்சும் பெயிண்ட் பண்ணுறோம் அந்த மாதிரி இருந்தாலும் லைட்டாக எண்ணெய் கசிவு ஏற்படுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து லைட்டாக எல்லா விளக்குலையுமே நீங்கள் ஃப்ரீ டைமில் அப்ளை பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோவா எண்ணெய் கசிவு ஏற்படாமல் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக அரிசி மாவு இருந்துச்சுன்னா கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா திருநீர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 2 விளக்கு மட்டும் நான் வந்து அந்த பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஒரு விளக்கு வந்து பவுடர் யூஸ் பண்ணாமல் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், லைட்டாக அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்குது இல்லைங்களா, அதனால் நான் செக் பண்ணி பார்த்து ஒரு 2-3 இடத்துல இந்த மாதிரி வச்சு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இதுலேயும் லைட்டாக இருக்குது. பட் நம்ம பவுடர் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த விளக்குல 2 விளக்குமே பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட எண்ணெய் கசிவு இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் பவுட்ரு யூஸ் பண்ணாமல் லைட்டாக எண்ணெய் கசிவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்துடலாங்க. அதே மாதிரி கொஞ்சமாக அந்த பவுட்ரு சேர்த்து ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்குங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு சேர்த்து நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இந்த மெத்தட்லேயே க்ளீன் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி பவுட்ரு யூஸ் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி பவுட்ரு யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோவா எண்ணெய் கசிவே இல்லைங்க. அதுலேயும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்ச பத்திரிக்கை வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை தூக்கி தான் போட போகிறோம். அந்த பத்திரிக்கை தூக்கி போடாமல் அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. விளக்கு எந்த சைஸ்க்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அட்டை பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எவ்வளோ நமக்கு தேவைப்படுதோ அந்தளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு பதிலாக வாழை இலை இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக கட் பண்ணிக்கலாங்க. ஒரு சிலர் வீட்டில் வந்து வாழை மரம் இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி பத்திரிக்கை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கெட்டி அட்டை இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க.
அதுக்கு மேலே இந்த மாதிரி விளக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த குட்டி குட்டி டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.